விநாயகர் அகவல் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் நிலம்பிறை போலும் மேயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றே நீ சீத களப செந்தாமரை போம் பாத சிலம்பு பல இசை பாட ஞானும் பூந்துகில்லாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தள கெரிப்ப யிரும் பெரும்பார வேள முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் சபாசமும் நெஞ்சில் குடி கொண்ட நீல மீனியும் நான் ராயும் நாளிரு புயமும் മൂ കണ്ണും മുംമതും ഇരണ്ടേവിയും ഇലങ് പൊന്മൂടിയും തണ്ടമുപ്രറി നൂൽ തീകളൊളി മാർപും സ്ടപതം കടന്നുഞ്ഞാന അത്ഭുതം നഗക്കളിരേ മുട്ടുരും மூஷிகவாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதலை தெளுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தின் உள்ளம்தனில் புகுந்து குருபடிவாகி குவலையும் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளின வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டாகுபதேசம் பூகட்டியின் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்குமுபாயம் இன்புரு கருணையின் இனிதேன கருளி கருவிகளோடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமுரு நான்கும் தந்தேன கருளி மலமுறு மூன்றின் மயக்க மயக்கமருத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குசனிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழு முனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான் பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலியதனில் கூடிய அசபை வெண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலா தாரத்தின் மூண்டெழு கனலை காலாலெழுப்பும் கருத்தறிவித்தே அமுதனிலையும் ஆதித்தனியக்கமும் குமுத சகாயன் குண்ணத்தையும் கூறி கரத்தின் ஈரட்டு நிலையும் உடச்ச உறுப்பையும் காட்டி ஷண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் எண்முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினாலவாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லாம நூலயம் தேக்கியென்றன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தி என் செவியில் எல்லை எல்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தினுள்ளி சதாசிவம் காட்டி ത്തിനുള്ളി ശിവലിംഗം കാട്ടി അണുവിണുവായ് അപ്പാല് കപ്പാലായ് കണു മുറ്റി നറും പുള്ളി കാട്ടി വേടമും നീരും വിളങ്ങി കൂടുമ തൊണ്ടർ குழாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவநிலையை தந்தினையாண்ட வித்தக விநாயக விரை களல் சரணி தத்துவநிலையை தந்தினையாண்ட வித் पुस्तक विनायक विरेकळल् सरणि तत्तुवनिलयै तन्देनयाण्ड वित्तग विनायगा विरैकळल् सरणी